ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ வந்து பிளாக் வீடியோ வந்து பார்ட் டூ பண்ண வந்திருக்கேன். அது எதை பற்றி பண்ண வந்திருக்கேன் அப்படின்னா, நம்ம வந்து மூலிகை பிளாக் அப்படின்னு சொல்லலாம். மூலிகை பிளாக்ல இப்போ வந்து இது என்ன செடின்னு பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா எரிக்கலஞ்செடி. இது பாருங்கள், நல்லா பாருங்கள். இது வந்து எரிக்கலஞ்செடி. நம்ம பிளாக் வீடியோ பக்கம் நம்ம எரிக்கலஞ்செடி பார்த்துருப்போம். அது பார்த்திங்கன்னா நிறையா ஃப்ளவர்ஸ்லாம் இருக்குது. இப்போ நிறையா ஃப்ளவர்ஸ்லாம் இருக்குது. இதோட பெனிஃபிட்டு பார்த்தீங்க அப்படின்னா, இதோட இலை இருக்குது பார்த்தீங்களா, அந்த இலையோட அந்த மில்க் வரும். அந்த இலையை பிச்சிங்க அப்படின்னா, இருங்க நான் பிச்சு காமிக்கிறேன். பிச்சிங்கன்னா இந்த மாதிரி மில்க் வரும் இந்த இலையில வந்து. இது வந்து எதுக்கு யூஸ் ஆகுது அப்படின்னா, இது வந்து நம்ம காலில் வந்து அடிபட்டுருச்சு அப்படின்னா, காலில் அடிபட்டுருச்சு, அப்புறம் வேறு ஏதாச்சும் கடிச்சிருச்சு, ஏதாச்சும் பாய்சன் பூச்சி ஏதாவது கடிச்சிருச்சு அப்படின்னா, நம்ம அந்த எரிக்கல மில்கை வந்து நம்ம இது ரெண்டு மூணு சொட்டு விட்டோம் அப்படின்னா அந்த புண்ணு வந்து சீக்கிரமாக ஆறிடும். அப்புறம் இந்த எரிக்கலை செடியோட டேஞ்சர் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, நான் இப்போது பிச்சை எடுத்தையும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இந்த மாதிரி பிச்சை எடுத்தையும் பார்த்தீங்களா, இந்த மில்க் வந்து இந்த மில்க் வந்து நம்ம வந்து கையில் டச் பண்ணிவிட்டு, இந்த மாதிரி கையில் டச் பண்ணிவிட்டு நம்ம வந்து கையை வாஷ் பண்ணாமல் விட்டுட்டோம் அப்படின்னா, நம்ம ஏதாவது ஸ்கின்ல ஏதாச்சும் நம்ம கையை வந்து வச்சுட்டோம் அப்படி ஏதாச்சும் அரிப்பு மாதிரி இந்த மாதிரி வச்சு சம்டைம் வச்சுட்டோம் அப்படின்னா அது கொஞ்சம் லேட் டைமில் வந்து அது வந்து அரிப்பு எடுக்க ஆரம்பிச்சிரும். பட் வந்து கண்ணுலலாம் இந்த பால் பட்டது தெரியாமல் கண்ணை நசுக்கியிருப்போம். அப்போ வந்து அந்த கண்ணை வந்து கம்ப்ளீட்டாக நம்மளுக்கு ஐபால் வந்து தெரியாமல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, கண்ணே தெரியாமல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அந்த அளவுக்கு இந்த பால், இந்த எரிக்கலை செடி, இந்த இலையோட பால் வந்து அவ்வளோ பவர்ஃபுல்லானது. எவ்வளோ பவர்ஃபுல்லானதுன்னா எந்த பிளேஸில் வச்சா அது பெனிஃபிட்டோ அதுக்கு மட்டும்தான் அது நல்லது கிடைக்கும். இதை வந்து நம்ம கண்ணில் இந்த மாதிரி இதில் ஸ்கின்ல வச்சுட்டோம் அப்படின்னா அது வந்து நம்ம ஸ்கின்க்கு வந்து ரொம்ப பாலாயிடும். பட் அது ஐபால்லாம் மட்டும் டச் பண்ணிடாதீங்க. கண்ணை கசக்கும் போது அது வந்து அந்த ஐபாலில் கண்ணே தெரியாமல் போயிடும். அந்த பாலோட பவர் அந்த அளவுக்கு இருக்குது. ஏன்னா இது வந்து விஷக்கடிக்கு வந்து யூஸ் பண்ணுவாங்க. நல்லதுக்கும் யூஸ் ஆகும், கெட்டதுக்கும் யூஸ் ஆகும். பட் நல்லதுன்னா அந்த புண்ணு பூச்சியெல்லாம் கடிச்ச இடத்துல வந்து இந்த பால் யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு விஷம் அந்த பாய்சன் வந்து குறைஞ்சிரும், உடஞ்சி நல்லாயிருக்கும், அது சீக்கிரமாக ஆறிடும். இதே பாலை வந்து நீங்கள் தெரியாதனமாக கண்ணில் உடம்புல எதாவது பட்டீங்க அப்படின்னா ரொம்ப டேஞ்சரான இது, ஏதாவது இன்ஃபெக்ஷன் வரும். கண்ணில் பட்டுச்சுன்னா கண்ணே தெரியாமல் போயிடும்.
அது மீறி உங்களுக்கு எதுவும் தெரியல அப்படின்னா இந்த எரிக்கலை செடியை பார்க்கும்போது குழந்தைங்க விளாண்டாங்க அப்படின்னா குழந்தைகளுக்கும் சொல்லிக் கொடுங்க. இந்த பக்கம் போனாங்க அப்படின்னா இதெல்லாம் டச் பண்ணாங்க அப்படின்னா வீட்டில் போய் ஹேண்ட் வாஷ் பண்ண சொல்லுங்கள். பட் அது என்ன ஹேண்ட் வாஷ் பண்ணணுமோ அதுக்கு உண்டான க்ரீம்லாம் கொடுத்து ஹேண்ட் வாஷ் பண்ணி நீங்கள் வீட்டில் பசங்களை அலோவ் பண்ணுங்கள். ஸோ நானே டச் பண்ணிவிட்டேன், நான் வீட்டுக்கு போய் தான் அதை போய் நான் வாஷ் பண்ணணும். ஓகே, இந்த இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ பிளாக் வீடியோவில் இன்னொரு லைவ் போயிட்டே இருப்போம், வாங்க. அப்புறம் நம்ம வந்து நம்ம விளாக் ஏரியா பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சின்ன வயசில் விளாண்டது எல்லாமே நம்மளுக்கு மெமரி வரும். ஸோ அது மாதிரி தான் இப்போ எனக்கு குட்டி வயசில் விளாண்ட இந்த மரங்கள் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன வயசில் இதெல்லாம் நான் வந்து இதை பறித்து இந்த மாதிரி பறித்து நான் அதெல்லாம் கருவேப்பிலை அப்படின்னு சொல்லி நான் விளாடுவேன். ஆனால் இப்போ எனக்கு வர்ற பாதையில் வந்து இந்த மரம் நல்லா மெமரி ஆகிடுச்சு. அதனால் இப்போ வந்து நான் அதை ஒரு மெமரிக்காண்டி நான் ரெண்டு மூணு இலையை பறிச்சுக்கிறேன் பாருங்கள். இதுதான் நான் வந்து சின்ன வயசில் ஃப்ளார் கட்டி பழகணும் அப்படின்றக்காண்டி ஃப்ளார்லாம் கட் கட்டி பழகுறதுக்கு இந்த ரெண்டு இலையெல்லாம் இந்த ரெண்டு இலையை பிச்சு இந்த மாதிரி ரெண்டு பக்கம் வச்சு ஃப்ளார்லாம் கட்டி பழகுவேன். அந்த மாதிரி அப்போது சின்ன வயசில் வந்து இந்த மாதிரி இலையெல்லாம் இதில் தான் மோஸ்ட்லி குழந்தைங்க இப்போ இருக்கிற பசங்களும் சரி, இதுக்கு முன்னாடி இருந்த பசங்களும் சரி, இதுதான் ரொம்ப விரும்பி விளாடுவாங்க. நான் வந்து இது வந்து விளையாடும்போது கருவேப்பிலை ஜாமான்னு சொல்லி விளாடுவேன் இது. அப்புறம் ரெண்டு ஃப்ளார் கட்டுறதுக்கும் இதை யூஸ் பண்ணுவேன். இந்த மாதிரி ஃப்ளார் கட்டியும் விளையாடலாம், ஃப்ளார் கட்டியும் பழகலாம். ஸோ பாருங்கள், இந்த இவ்வளோ மரத்தில் எவ்வளோ இது பெனிஃபிட்டாக இருக்குதுன்னு பாருங்கள். என்னோட சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் கிளிக் கொடுத்து ஆல் கொடுத்துருவாங்க. அப்போனா தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே இந்த ரெகுலராக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? Thank you. என்னோடய வீடியோஸ் பார்த்த அனைத்து ஃப்ரெண்ட்ஸுக்கும் thank you. Bye bye, see you.